கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து வந்தார். சீஷர்கள் பயந்து அதை கண்டு ஆவேசம் என்று எண்ணி சத்தமிட்டு அலறினார்கள். இயேசு மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவன் என்று சீஷர்கள் அறிந்திருந்தார்களே, ஆனால் அவர்கள் பயப்படவோ கலக்கமடையவோ தேவையில்லை. இது தேவனுடைய இயல்பான சுபாவங்களில் ஒன்று. யோபுவின் புஸ்தகத்திலே தேவனுடைய சிருஷ்டிப்பின் காரியங்களை நாம் பார்க்கலாம். அவர் வானங்களை சிருஷ்டித்த விதம், தூதர்களை சிருஷ்டித்த விதம், மலைகளை, பர்வதங்களை, ஆறுகளை, வானமண்டல சேனைகளை உண்டாக்கின விதம் எல்லாவற்றையும் குறித்து யோபுவின் புஸ்தகம் பேசுகிறது. யோபு எழுதின புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே அவர் ஒருவரே வானங்களை விரித்து கடலால் கடல் அலைகளின் மேல் நடக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடலின் மேல் நடப்பது என்பது அவருடைய இயல்பான காரியங்களுள் ஒன்று. ஆதலால் இயேசுவை நாம் அறிவோம், அவருக்கு மகிமை செலுத்துவோம்.